இந்த மாதிரி ரொம்ப ரேரா கிடைக்கக்கூடிய ரோஸ் செடியெல்லாம் நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக் போட மறந்து. நீங்க இப்ப பாக்குற ரோஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா நல்லா பெரிய கவர்லயும் பெரிய பாட்லயும் கிடைக்கக்கூடிய ரோஸ் தான்.
நீங்க
இது வந்து இப்போ நம்ம கிட்ட சின்ன கவர்ல அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு யாருக்காச்சும் வேணும்னா மறக்காம சீக்கிரம் வந்து மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, என்னென்ன ரோஸ் பிளான்ஸ் எல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரா இருக்கக்கூடிய இந்த மாதிரி அழகா இருக்கக்கூடிய பேரடைஸ் ரோஸ் இருக்கு, பேப்பர் மூன் ரோஸ் இருக்கு. நீங்க கேட்டலாக்ல செக் பண்ணி பாருங்க, ஆட் பண்ணி வச்சிருக்கேன். அடுத்ததா பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த டைகர் ரோஸ் நீங்க பார்க்கும்போது தெரியும். இந்த டைகர் ரோஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு மூணு நாலு பிளான்ட் தான் ஸ்டாக் இருக்கு. அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த பிளாக் மேஜிக் ரோஸ், இதுவும் வந்து கொஞ்சம் லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான். உங்களுக்கு வேணுன்றவங்க வந்து சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க மக்களே, எல்லாம் சூப்பரான பிளான்ட் இருக்கு. அடுத்ததா பார்த்தோம்னா இருக்கிறதுலே அதிக வாசனை கொண்ட இந்த டபுள் டிலைட் ரோஸ் தாங்க. கலர்ஸும் பார்க்க சூப்பரா நல்லா அட்ராக்டிவாவும் இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி சூப்பரா பூக்குங்க. இந்த பிளான்ட்டும் வந்து இப்போ நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. நெக்ஸ்டா பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த கிரீன் ரோஸ், பலூன் கொடி ரோஸ், இது எல்லாமே வந்து நம்ம கிட்ட ஸ்டாக் இருக்கு. உங்களுக்கு இந்த பிளான்ஸ் எல்லாம் வேணா மறக்காம ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. அப்படியே முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்டுருங்க.